வணக்கம். ஜோதிடத்தில் ராசி மற்றும் லக்னம் இரண்டும் ஒருவரின் வாழ்க்கையை கணிப்பதற்கு மிக முக்கியமான அம்சங்கள். ஒரு ஜாதகத்தில் லக்னம் என்பது உயிருக்கும் ராசி என்பது உடலுக்கும் ஒப்பிடப்படுகிறது. நாம் பிறக்கும் நேரத்தில் கிழக்கு அடிவானத்தில் எந்த ராசி உதயமாகிறதோ அதுவே நம்முடைய லக்னம். இது ஒவ்வொரு இரண்டு மணி நேரத்திற்கும் ஒருமுறை மாறிக்கொண்டே இருக்கும். ஒரு நாளில் பன்னிரண்டு லக்னங்கள் மாறிவரும். அதனால் லக்னம் என்பது மிக துல்லியமான தகவல்களை கொடுக்கக்கூடியது. இது ஒருவரின் குணநலன்கள், உடல் அமைப்பு, மனோபலம், செயல்பாடு, ஆயுள், எதிர்காலம் போன்ற பல விஷயங்களை நிர்ணயிக்கிறது. ராசி என்பது நாம் பிறக்கும் நேரத்தில் சந்திரன் எந்த ராசியில் இருக்கிறாரோ அதுவே நமது ராசியாகும். ஒரு ராசியில் சந்திரன் சுமார் இரண்டே கால் நாட்கள் இருப்பார். சந்திரன் மனதின் காரகனாக கருதப்படுவதால் ராசி ஒருவரின் மனநிலை, எண்ண ஓட்டங்கள், உணர்வுகள் ஆகியவற்றைக் குறிக்கும். தொலைக்காட்சிகளிலும் பொதுவான பஞ்சாங்கங்களிலும் சொல்லப்படும் தினசரி ராசி பலன்கள் பொதுவாக இந்த ராசியை அடிப்படையாக கொண்டே கணிக்கப்படுகின்றன. ஜோதிடப்படி லக்னம்தான் ஒருவரின் ஆளுமை திறன், சிந்தனை, செயல்கள் மற்றும் அதிர்ஷ்டம் போன்ற முழு வாழ்க்கை நிகழ்வுகளுக்கும் ஆதாரமாக அமைகிறது. ராசி என்பது லக்னத்திற்கு துணை செய்யும் ஒரு அமைப்பு மட்டுமே. ஒருவருக்கு லக்னமும் ராசியும் பலமாக இருந்தால் அவருடைய வாழ்க்கை சிறப்பானதாக அமையும். லக்னம் மற்றும் ராசியின் அதிபதிகள் ஜாதகத்தில் எந்த நிலையில் இருக்கிறார்கள் என்பதை பொறுத்து ஒருவரின் வாழ்வில் ஏற்படும் பலன்கள் மாறுபடும். உதாரணத்திற்கு, ஒரு கிரகம் லக்னப்படி கெட்ட பலனை தருவதாக இருந்தாலும் ராசிப்படி அது யோகமான கிரகமாக இருந்தால் கெடுபலன்கள் குறையும். எனவே ஒரு ஜாதக பலனை முழுமையாகவும் துல்லியமாகவும் அறிய லக்னம் மற்றும் ராசி இரண்டையும் இணைத்துப் பார்ப்பது அவசியம். இப்போது பன்னிரண்டு லக்னம் மற்றும் ராசிக்காரர்களுக்கு என்னென்ன தனித்துவங்கள் இருக்கிறது என்பதை பற்றி இந்த பதிவில் பார்ப்போம். இந்த பதிவை பார்ப்பதற்கு முன்பு இந்த சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்பதான் நம்ம போடுற பதிவு உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். சரி, வாங்க வீடியோக்குள்ள போகலாம்.
கடக லக்னத்தில் பிறந்து கன்னி ராசியில் சஞ்சரிக்கும் உங்களின் ஜாதக அமைப்பானது மிக மிக தனித்துவமான ஒரு சேர்க்கையாகும். ஏனென்றால் லக்னாதிபதி சந்திரன் மனதிற்குரியவர், ராசி அதிபதி புதன் அறிவுக்குரியவர். இதனால் உங்களிடம் பாசமும் இருக்கும், அதே சமயம் அசாத்தியமான புத்திசாலித்தனமும் இருக்கும். கடக லக்னத்தின் மென்மையான குணமும் கன்னி ராசியின் நுணுக்கமான ஆராய்ச்சி செய்யும் குணமும் உங்களிடம் கலந்திருப்பதால் நீங்கள் எந்த ஒரு விஷயத்தையும் மேலோட்டமாக பார்க்க மாட்டீர்கள். மற்றவர்களுக்கு புரியாத விஷயங்களை கூட மிக எளிதாக புரிந்து கொள்ளும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு.
வெளியில் பார்ப்பதற்கு அமைதியாகவும் சாதுவாகவும் தெரிந்தாலும் உள்ளுக்குள் மிகப்பெரிய ஆளுமை திறன் கொண்டவராக இருப்பீர்கள். உங்களின் மூளை எப்போதும் எதையாவது சிந்தித்துக் கொண்டே இருக்கும். குறிப்பாக மற்றவர்களின் மன ஓட்டத்தை கணிப்பதில் நீங்கள் வல்லவர். சந்திரன் மூன்றாம் இடத்தில் மறைவதால் உங்களுக்கு தைரியம் குறைவு என்று சிலர் நினைக்கலாம். ஆனால் இக்கட்டான நேரத்தில் விஸ்வரூபம் எடுக்கும் ஆற்றல் உங்களுக்கு உண்டு. கற்பனை வளம் அதிகம் கொண்ட நீங்கள் கதை, கவிதை அல்லது கலைத்துறையில் ஈடுபாடு கொண்டவராக இருக்க வாய்ப்புள்ளது. குடும்பம் என்று வரும்போது நீங்கள் அதிகப்படியான பாசம் வைத்திருப்பீர்கள். கடக லக்னக்காரர்களுக்கு இயல்பாகவே குடும்பம்தான் உலகம். அதிலும் கன்னிராசி என்பதால் குடும்ப உறுப்பினர்கள் ஒவ்வொருவரும் இப்படித்தான் இருக்க வேண்டும் என்ற ஒரு வரைமுறையை நீங்கள் வைத்திருப்பீர்கள். தாயார் மீது உங்களுக்கு தீராத அன்பு இருக்கும். ஆனால் சகோதர சகோதரி உறவுகளில் சிறு சிறு சலசலப்புகள் வந்து போகலாம். காரணம், மூன்றாம் இடத்தில் சந்திரன் இருப்பதால் இளைய சகோதரர்களிடம் நீங்கள் அதிக எதிர்பார்ப்பை வைப்பீர்கள். அவர்கள் அதை நிறைவேற்றாத போது வருத்தப்படுவீர்கள். வீட்டில் உள்ள சின்ன சின்ன விஷயங்களை கூட பெரிதுபடுத்தி குறை சொல்லும் பழக்கத்தை மட்டும் மாற்றிக்கொண்டால் குடும்பத்தில் நிம்மதி பெருகும். நீங்கள் அன்பாக பேசினாலும் அதில் ஒரு அதிகார தொனி அல்லது நக்கல் மறைந்திருப்பதாக மற்றவர்கள் தவறாக புரிந்து கொள்ள வாய்ப்புண்டு. எனவே வார்த்தைகளில் நிதானம் தேவை. விருந்தோம்பலில் உங்களுக்கு நிகர் நீங்களே. வீட்டிற்கு வரும் உறவினர்களை உபசரிப்பதில் அதிக அக்கறை காட்டுவீர்கள். தொழில் மற்றும் வியாபாரம் என்று எடுத்துக்கொண்டால் உங்களுக்கு மிகப்பெரிய வளர்ச்சி காத்திருக்கிறது. புதனின் ஆதிக்கம் இருப்பதால் வியாபார தந்திரங்கள் அனைத்தும் உங்களுக்கு அத்துப்படி. குறிப்பாக தகவல் தொடர்புத்துறை, ஏஜென்சி, கமிஷன் வியாபாரம், பத்திரிகைத்துறை, ஹோட்டல் தொழில் அல்லது நீர் சம்பந்தப்பட்ட தொழில்களில் நீங்கள் பெரிய அளவில் சாதிக்க முடியும். நீங்கள் யாரையும் எளிதில் நம்பி பணத்தை கொடுக்க மாட்டீர்கள். ஒரு தொழிலை தொடங்குவதற்கு முன்பு அதை பற்றி முழுமையாக தெரிந்து கொண்டு சாதக பாதகங்களை அலசி ஆராய்ந்த பிறகுதான் களத்தில் இறங்குவீர்கள். இதுவே உங்கள் வெற்றியின் ரகசியம். வாடிக்கையாளர்களின் நாடி துடிப்பை அறிந்து செயல்படுவதால் வியாபாரத்தில் உங்களுக்கு நிரந்தரமான வருமானம் உண்டு. கூட்டுத் தொழில் செய்வதை விட தனித்து நின்று தொழில் செய்வதே உங்களுக்கு அதிக நன்மையை அளிக்கும். அப்படியே கூட்டு சேர்ந்தாலும் நிர்வாகம் உங்கள் கையில் இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். விளம்பரம் செய்வதில் நீங்கள் கெட்டிக்காரர். வேலைக்கு செல்பவராக இருந்தால் நீங்கள் ஒரு மிகச்சிறந்த ஊழியராக திகழ்வீர்கள். கடக லக்னத்தின் விசுவாசமும் கன்னிராசியின் நேர்மையும் உங்களிடம் இருப்பதால் நிறுவனத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். குறிப்பாக கணக்கு வழக்கு பார்ப்பது, ஆடிட்டிங், ஆசிரியர் பணி, நர்சிங் அல்லது நிர்வாகம் சார்ந்த பணிகளில் நீங்கள் சிறப்பாக செயல்படுவீர்கள். வேலை செய்யும் இடத்தில் உங்களுக்கு கொடுக்கப்பட்ட வேலையை துல்லியமாக செய்து முடிப்பீர்கள். ஆனால் சக ஊழியர்களின் வேலையில் குறை கண்டுபிடிப்பதை தவிர்ப்பது நல்லது. ஏனென்றால் உங்களின் விமர்சன குணம் சில நேரங்களில் மற்றவர்களுக்கு எரிச்சலை ஊட்டலாம்.
மேலதிகாரிகள் உங்கள் வேலையை மெச்சுவார்கள். ஆனால் பதவி உயர்வு கிடைப்பதில் சில தாமதங்கள் ஏற்படலாம். இருப்பினும் விடாமுயற்சியால் நீங்கள் உயர்ந்த பதவியை அடைவீர்கள். அலுவலக ரகசியங்களை காப்பாற்றுவதில் நீங்கள் நம்பிக்கைக்குரியவராக இருப்பீர்கள். ஒரே மாதிரியான வேலையைச் செய்வது உங்களுக்கு சலிப்பை தராது, மாறாக அதில் புதுமையை புகுத்த முயல்வீர்கள். பொருளாதார விஷயத்தில் நீங்கள் மிகவும் கவனமாக இருப்பீர்கள். பணத்தின் அருமை தெரிந்தவர் நீங்கள். கடக லக்னத்திற்கு இரண்டாம் அதிபதி சூரியன் என்பதால் உங்கள் கையில் பணம் புழங்கும். ஆனால் கன்னி ராசியின் இயல்புப்படி அனாவசிய செலவுகளை அறவே வெறுப்பீர்கள். சிறுக சிறுக சேமித்து வைப்பதில் உங்களுக்கு ஆர்வம் அதிகம். ஆடம்பரத்திற்காக செலவு செய்வதை விட அத்தியாவசிய தேவைகளுக்கு மட்டுமே செலவு செய்வீர்கள். நிலம், வீடு போன்ற அசையா சொத்துக்களில் முதலீடு செய்வது உங்களுக்கு யோகத்தை அளிக்கும். ஆனால் அவசரப்பட்டு யாருக்கும் கடன் கொடுக்காதீர்கள். கொடுத்த பணம் திரும்ப வருவது சிரமம். வங்கி கணக்கில் எப்போதும் ஒரு குறிப்பிட்ட தொகை இருக்க வேண்டும் என்று நினைப்பீர்கள். எதிர்கால தேவைகளுக்காக இன்சூரன்ஸ் அல்லது பிக்சட் டெபாசிட் போட்டு வைக்கும் புத்திசாலித்தனம் உங்களிடம் இருக்கும். பங்குச் சந்தையில் முதலீடு செய்யும் போது நிபுணர்களின் ஆலோசனை அவசியம். திடீர் பணவரவை விட உழைத்து வரும் பணமே உங்களிடம் தங்கும்.
உடல் ஆரோக்கியத்தில் நீங்கள் அதிக அக்கறை எடுத்துக்கொள்ள வேண்டும். கடக லக்னம் என்பதால் சளி, இருமல், நெஞ்சு சளி போன்ற கபம் சார்ந்த நோய்கள் வர வாய்ப்புள்ளது. கன்னி ராசி என்பதால் வயிறு சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள், செரிமான கோளாறுகள் அல்லது நரம்பு தளர்ச்சி ஏற்படலாம். நீங்கள் சின்ன விஷயத்திற்கு கூட அதிகம் கவலைப்படுவதால் மன அழுத்தம் ஏற்பட்டு அது உடல் நலத்தை பாதிக்கலாம். தேவையற்ற பயம் மற்றும் பதற்றம் உங்கள் ஆரோக்கியத்தின் முதல் எதிரி. எனவே மனதை அமைதியாக வைத்துக்கொள்ள தியானம் மற்றும் யோகா செய்வது மிக மிக அவசியம். உணவில் காரத்தை குறைத்து நீர்சத்து உள்ள காய்கறிகள் மற்றும் பழங்களை அதிகம் சேர்த்துக் கொள்ள வேண்டும். சரியான நேரத்திற்கு சாப்பிடுவதும் தூங்குவதும் உங்கள் ஆரோக்கியத்தை பாதுகாக்கும். தோல் அலர்ஜி வராமல் பார்த்துக் கொள்ள வேண்டும். பருவ மாற்றங்களின் போது உடல் நிலையில் கவனம் தேவை. குழந்தைகள் விஷயத்தில் நீங்கள் மிகவும் பாசமான அதே சமயம் கண்டிப்பான பெற்றோராக இருப்பீர்கள். ஐந்தாம் இடம் செவ்வாயின் வீடாக வருவதால் உங்கள் குழந்தைகள் மிகவும் சுறுசுறுப்பாகவும் தைரியமாகவும் இருப்பார்கள். சில நேரங்களில் அவர்கள் உங்கள் சொல்லுக்கு மாறுபட்டு நடக்கலாம். அது உங்களுக்கு கோபத்தை ஏற்படுத்தலாம். குழந்தைகளின் கல்வி விஷயத்தில் நீங்கள் அதிக அக்கறை காட்டுவீர்கள். அவர்கள் வாழ்க்கையில் பெரிய நிலைக்கு வர வேண்டும் என்று துடிப்பீர்கள். உங்கள் பிள்ளைகள் மருத்துவம், பொறியியல் அல்லது விளையாட்டுத் துறையில் சாதிக்க வாய்ப்புள்ளது. அவர்கள் மீது உங்கள் ஆசைகளை திணிக்காமல் அவர்களின் தனி திறமையை வளர்க்க உதவினால் உறவு முறை நன்றாக இருக்கும். பிற்காலத்தில் குழந்தைகளால் உங்களுக்கு பெருமை சேரும். ஆனால் அவர்களின் பிடிவாத குணத்தை சமாளிக்க நீங்கள் பொறுமையை கையாள்வது அவசியம். பயணங்கள் உங்களுக்கு மிகவும் பிடித்தமான ஒன்றாக இருக்கும். குறிப்பாக கடகலக்னக்காரர்கள் ஆன்மீக பயணங்களை அதிகம் விரும்புவார்கள். கன்னி ராசி மூன்றாம் இடத்தோடு தொடர்பு கொள்வதால் அடிக்கடி குறுகிய தூர பயணங்கள் செல்ல வேண்டிய சூழல் ஏற்படும். அது வேலை விஷயமாகவோ அல்லது இன்பச் சுற்றுலாவாகவோ இருக்கலாம். நீர்நிலைகள் உள்ள இடங்களுக்கு செல்வது உங்களுக்கு மன அமைதியை தரும். கடல் தாண்டிச் செல்லும் யோகமும் சிலருக்கு உண்டு.
பயணத்தின் போது புதிய மனிதர்களை சந்திப்பதும் அவர்களுடன் உரையாடுவதும் உங்களுக்கு பிடிக்கும். பயணங்களை திட்டமிடுவதில் நீங்கள் கில்லாடி. எங்கு செல்ல வேண்டும், எங்கே தங்க வேண்டும் என்பதை முன்பே தெளிவாக திட்டமிட்டு விடுவீர்கள். கடைசி நேர பரபரப்பை விரும்ப மாட்டீர்கள். வண்டி வாகனங்களில் செல்லும்போது மிதமான வேகம் நல்லது. முடிவாக சொல்ல வேண்டுமென்றால் கடக லக்னம் கன்னிராசியில் பிறந்த நீங்கள் உணர்வுகளுக்கும் அறிவுக்கும் இடையே ஒரு சமநிலையை பேண வேண்டியது அவசியம். உங்களின் அதீத சிந்தனையும் கவலையும் தான் உங்களின் மிகப்பெரிய எதிரி. எல்லாவற்றையும் போட்டு குழப்பிக் கொள்ளாமல் மனதை ரிலாக்ஸாக வைத்துக் கொண்டால் வாழ்க்கை வசப்படும். மற்றவர்களை விமர்சிப்பதை குறைத்துக் கொண்டு அவர்களின் நல்ல குணங்களை பாராட்டக் கற்றுக்கொண்டால் சமூகத்தில் உங்களுக்கு நல்ல பெயர் கிடைக்கும். உங்களின் உள்ளுணர்வு மிகவும் சக்தி வாய்ந்தது. அதை நம்பி செயல்படுங்கள். திங்கட்கிழமைகளில் சிவபெருமான் வழிபாடும் புதன்கிழமைகளில் பெருமாள் வழிபாடும் உங்களுக்கு சகல ஐஸ்வர்யங்களையும் தேடித்தரும். உங்கள் குடும்பத்தின் மீது நீங்கள் வைத்துள்ள பாசம்தான் உங்கள் பலம். அந்த பலத்தை வைத்து வாழ்க்கையில் மேன்மேலும் உயருங்கள். வெற்றி நிச்சயம்.
நன்றி. இப்ப நான் சொன்ன அனைத்து விஷயங்களும் பொது பலன் மட்டுமே. உங்களுடைய சுய ஜாதக அடிப்படையில் சில விஷயங்கள் மாறுபட்டு நடப்பதற்கு வாய்ப்புகள் உண்டு. இருந்தாலும் பெரும்பாலான விஷயங்கள் நான் கூறியபடியே உங்க வாழ்க்கையில் நடைபெறும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் நான் அடுத்த பாகம் இரண்டு எடுக்க தயாராக உள்ளேன். பாகம் இரண்டு வேண்டும் என்றால் பாகம் இரண்டு என்று டைப் செய்யவும். பெரும்பாலான நண்பர்கள் பாகம் இரண்டு வேண்டும் என்றால் விரைவில் பாகம் இரண்டு வீடியோ பதிவு செய்கிறேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடித்திருந்தால் லைக், ஷேர் மற்றும் சப்ஸ்கிரைப் செய்யுங்கள். பக்கத்தில் உள்ள ஆல் பட்டனை கிளிக் பண்ணி வைத்துக் கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நாங்கள் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் நோட்டிபிகேஷன் வரும். உங்களுடைய எதிர்கால வெற்றிக்கு என்னோட வாழ்த்துக்கள். நன்றி. வாழ்க வளமுடன்.